நீங்க திருச்சி போயிருந்தீங்கன்னா கண்டிப்பா மலை ஏறி உச்சி பிள்ளையாரை பார்க்காம வந்திருக்க மாட்டீங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான், மறக்காம சேவ்ல போட்டு வச்சுக்கோங்க.
என்னப்பா போம்மா.
ஸோ திருவாரூர்லேருந்து 8:15 ட்ரெயின் ஏறி திருச்சி வந்துட்டு அங்கிருந்து பஸ் ஏறி மலைக்கோட்டை வந்தீங்கன்னா வழி நெடுக பசாராக இருக்கும். அந்த ரெண்டு சைடுமே பார்க்காம நேராக கோயிலுக்கு வந்துடணும். அப்படி தப்பி தவறி பார்த்தீங்கன்னா வயசு பொண்ணை கையை பிடிச்சி இழுக்கிற மாதிரி நம்மளை கடைக்குள்ள இழுத்துருவாங்க, பார்த்துக்கோங்க.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
கோவிலுக்கு உள்ள என்ட்ரானும் செருப்பை சேஃப்டி பண்ண ஒரு இடம் இருக்கும். இங்க என்ன பிளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா செருப்புக்கு எந்த வித டோக்கனும் கிடையாது. அப்படியே கீழே இருக்க பிள்ளையாருக்கு வந்துட்டு மலை ஏற ஆரம்பிச்சோன்னா பிள்ளையார் பக்கத்துக்குள்ள ரெண்டு பிரச்சனை வரும். ஒன்று என்னன்னா இவன் தான். நீங்க கையில எதை எடுத்துட்டு போனாலும் புடிங்கிட்டு ஓடிடுவான், பார்த்துக்கோங்க. இவனையும் சமாளிச்சு வந்தோம்னா இன்னொரு ப்ராப்ளம் நம்ம காதல் ஜோடிகள். பிள்ளையாரே காண்டேத்துற மாதிரி ஒரே லவ்வர்ஸா இருப்பாங்க. இவங்களையும் தாண்டி நம்ம உச்சி பிள்ளையாரை பார்த்துட்டு அப்படியே திருச்சி வியூவை பார்த்தோம்னா,
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா?
ஸோ நீங்கள் சிங்கிளாக மலைக்கோட்டைக்கு போயிருந்தீங்கன்னா எவ்வளோ காண்டானீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.